Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழ் மக்கள் வீட்டில் அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூப்பரான காய்கறி, அதுதான் பூசணிக்காய். சாமி சாப்பாடு, சாமியாருடைய பிரசாதம், சத்தான உணவு, குழந்தைகளுக்கு ஸ்வீட், பெரியவங்களுக்கு குழம்பு, என்ன சொன்னாலும் பூசணிக்காய் ஒரு தவிர்க்க முடியாத காய்கறிங்க. இப்படி நம்ம முன்னோர்கள் ஏன் பூசணிக்காயை இவ்வளோ முக்கியமான வச்சிருக்காங்க? பூசணிக்காய் சாப்பிட்டா என்ன நன்மைகள் கிடைக்குது? இந்த பூசணிக்காயால யாருக்காவது பக்க விளைவுகள் இருக்கா? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? எப்படி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப பயனளிக்கும்? இப்படி நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. இதெல்லாத்த பத்தியும் ஆழமா விவரமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூசணிக்காய் அப்படின்னா என்ன? பூசணிக்காய் ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. Vitamin A, vitamin C, vitamin E, fibre, potassium, magnesium இதெல்லாமே இதுல ரொம்பவே நிறைய இருக்கு. அதுல இருக்கிற கரோட்டினாய்ட்ஸ் நம்ம உடம்புக்கு மெடிசன் மாதிரி வேலை செய்யுது. இந்திய பாரம்பரிய மருத்துவம், சித்த மருத்துவம், ஆயுர்வேதம்னு எல்லாத்துலேயுமே மருந்து உணவு கேட்டகரியில இந்த பூசணிக்காயும் வரும்னு சொல்லப்படுது. கண் பார்வையை கூர்மையாக்கும். வைட்டமின் ஏ ரொம்பவே அதிகமா இருக்குங்க. இருட்டுல பார்க்க உதவியா இருக்கும். குழந்தைகள், பெரியவர்கள், கண் உலர்வு உள்ளவங்க இது எல்லாத்துக்குமே இது ரொம்பவே பெரிய பயனை அளிச்சிட்டு இருக்கு. உடல் சுட்ட குறைக்குது. பூசணிக்காய் இயற்கையான கூலிங் வெஜிடபிள். சம்மர்ல இதை சாப்பிட்டா உடம்பு சுத்தமா குளிரும். அம்மா ஜென்ரேஷன்ல சொல்றது, சூடு பிடிச்சா பூசணிக்காய் கூட்டு சாப்பிடுங்கடா அப்படின்னு. உண்மையிலேயே சயின்ஸ்ல இது ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஜீரண சக்தி அதிகரிக்கும். ஃபைபர் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. இதனால கான்ஸ்டிபேஷன் குணமாகும். அசிடிட்டி, கேஸ்ட்ரிக்ஸ் போன்ற பிரச்சனைகள் குறையும். ஸ்டொமக் அல்சருக்கு இது ரொம்பவே நல்ல மருந்துன்னு சொல்லலாங்க. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. Vitamin C, antioxidants, bacteria, virus இன்ஃபெக்ஷன்களுக்கு நேச்சுரலா இது உடல் போராட்ட சக்தியை அதிகரிக்கும். கல்லீரலை சுத்தம் பண்ணுது. பூசணிக்காய் லிவர் ஃப்ரெண்ட்லி ஃபுட்னு சொல்லலாம். இது டாக்ஸின்ஸை வெளியேற்றும். ஃபேட்டி லிவர் உள்ளவங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. வெயிட் லாஸ்க்கு சிறந்த உணவுன்னு சொல்லப்படுது. கேலரிஸை குறைக்குது. ஃபைபர் அதிகமாக்குது. நூறு கிராம்ல இருபத்தி ஆறு கலோரிஸ் மட்டும்தாங்க இருக்கு. டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது. கிளைசிமிக் இண்டெக்ஸ் வேல்யூ ரொம்பவே குறைவு. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுது. பிளட் சுகரை ஸ்டெடியா இருக்க உதவியா இருக்கும். ஹார்ட் ஹெல்த்தை நல்லாக்குங்க. பொட்டாசியம் பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் வச்சுக்குது. கொலஸ்ட்ராலை குறைக்குது. அர்டரிஸை சுத்தம் பண்ணுது. ஸ்கின்னை க்ளோவை அதிகரிக்கும். பீட்டா கரோட்டின், வைட்டமின் இ இது ரெண்டுமே சேர்ந்து ஆன்டி ஏஜிங் ஸ்கின்னை கொடுக்குது. முகத்துக்கு நேச்சுரலாக க்ளோவை கொடுக்குது. ரிங்கிள்ஸை குறைக்குதுங்க. ஹேர் க்ரோத்தை அதிகரிக்குது. வைட்டமின் ஏ ஸ்கால்ப்புக்கு பர்ஃபெக்ட் நியூட்ரியன்ட் சொல்லலாம். ஹேர் ஃபாலை குறைக்குது. மிருதுவான கூந்தலை கொடுக்குது. ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டியை குறைக்கும்னு சொல்லப்படுது. பூசணிக்காயோட விதைகள்ல ட்ரைஃபோனான் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இது பிரெயினை செரோட்டின் பண்ண உதவியா இருக்கு. இதனால மன அழுத்தம் குறையும், நல்ல உறக்கம் வரும். டைஜஷனை ஹீல் பண்ணுது. அசிடிட்டி, அல்சர், ஐபிஎஸ், கேஸ் இதெல்லாமே கிராஜுவலா ரெடியூஸ் ஆகும்னு சொல்லப்படுது.
ப்ரெக்னன்சிக்கு நல்ல உணவுங்க. ஃபோலேட், அயன், ஃபைபர் போதுமான அளவு இந்த பூசணிக்காயில இருக்கு. பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு உதவியா இருக்கு. கிட்னியோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. பாடியை டீடாக்ஸ் பண்ணுது. கிட்னிக்கு நல்ல ஹைட்ரேஷனை கொடுக்குது. ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் நிறையவே இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஃப்ரீ ரெடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணும். ப்ரோஸ்டேட், பிரஸ்ட், ஸ்டொமக் கேன்சருக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல ஃபுட்னு சொல்லலாங்க. பிசிஓஎஸ் மற்றும் ஹார்மோனல்ல பேலன்ஸ் பண்ணுது. இன்சுலினை கண்ட்ரோல் பண்ணும். இதனால ஹார்மோன் பேலன்ஸாக இருக்கும். வெயிட் கண்ட்ரோல் பண்ணுது. இதனால பிசிஓஎஸ் சிம்டம்ஸ் குறையும். அல்சர், அசிடிட்டி போன்றவற்றுக்கு இது ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபுட்னு சொல்லலாம். கூலிங் நேச்சுரல் இதில் இருக்குங்க. ஸ்டொமக் லைனிங்கை ஹீல் பண்ணுது. அத்லெட்ஸ்க்கு பர்ஃபெக்ட் ஃபுட்னு சொல்லலாம். கார்ப்ஸ், ஃபைபர், வைட்டமின்ஸ் இதெல்லாமே இருக்கிறதால எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுது. மசிலை ரெக்கவர் பண்ண இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே நல்லதுங்க. பிரெயின் ஃப்ரெண்ட்லி நியூட்ரியன்ஸ் இதில் நிறையவே இருக்குது. இதனால் மெமரி பவர் அதிகரிக்கும். எலும்பு மற்றும் பற்களை பலமாக்குது. கால்சியம், ஜிங்க், மெக்னீசியம் இது இருக்கிறதால எலும்பும் பற்களும் பலமாகுங்க. தைராய்டுக்கு சப்போர்ட் பண்ணுது. பம்கினோட சீட்ஸ் ஜிங்க் ரிச் ஃபுட்னு சொல்லலாம். இதனால தைராய்டு ஃபங்க்ஷன் இம்ப்ரூவ் ஆகுது. கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுது. ஃப்ரெண்ட்லி பாக்டீரியாவுக்கு இந்த ஃபைபர் ஒரு ஃபீஸ்ட்னு சொல்லலாம். இன்ஃப்ளமேஷனை குறைக்குங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட்ஸ் இந்த பூசணிக்காயில நிறையவே இருக்கு. டீடாக்ஸ் பண்ணும். ஸ்கின்னை, லிவரை, கிட்னி இது எல்லாத்தையுமே டீடாக்ஸ் பண்ண ஒரு சிறந்த உணவுனா அது இந்த பூசணிக்காய் தான். ஏஜிங்கை ஸ்லோ டவுன் பண்ணுது. ஆன்டி ஏஜிங் மினரல்ஸ் இதில் நிறையவே இருக்கு. ஸ்கின்னை டைட்டாக இருக்க உதவியாக இருக்கு. பூசணிக்காய் சாப்பிட சரியான முறை என்ன தெரியுமா? பூசணிக்காய் கூட்டு, பூசணிக்காய் சாதம், பூசணிக்காய் மோர் குழம்பு, பாயாசம், பூசணிக்காய் சூப், பூசணிக்காய் ஸ்மூத்தி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதை அதிகம் வேக வச்சா நியூட்ரியன்ஸ் குறைஞ்சிரும். ஸோ மீடியமாக குக் பண்ணி சாப்பிட்றது பெட்டருங்க. என்னதான் இந்த பூசணிக்காய் எவ்வளோ நல்லதுனாலும் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யுது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு அதிகம் சாப்பிடக்கூடாது. ஒரு சிலருக்கு அலர்ஜி வர வாய்ப்பு இருக்கு. அதிகமாக சாப்பிட்டா லூஸ் மோஷனும் வரும். கிட்னி பேஷண்ட்ஸ் கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்க மட்டுமே இதை தவிர்க்கிறது நல்லதுங்க. தினமும் நூறு கிராம் எடுத்துக்கிறது சேஃபுங்க. வாரத்தில் ரெண்டு முறை சாப்பிட்றது போதுமானது. பூசணிக்காய் ஒரு சாதாரண காய்கறி இல்லை, உண்மையிலேயே நேச்சர் கொடுத்த ஒரு மருந்து. நம்ம வாழ்க்கையில இதை சேர்த்துக்கிட்டா உடல், மனம், தோல், ஹேர் எல்லாமே வேற லெவலுக்கு போயிடுங்க. நீங்க இந்த பூசணிக்காயை எந்த விதமா எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.